நாள் பனிரெண்டு. தேவனுடைய வார்த்தையை சிந்தி, பேசு, தியானி. தேவனின் சிறந்ததை நீ விரும்பினால் நீ செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் தேவனுடைய வார்த்தையை தியானிப்பதாகும். தேவனுடைய வார்த்தையால் உன் மனதை நிரப்பு. யோசுவாவின் உதாரணத்தையும் இஸ்ரவேலை அவர்களின் சுதந்திரத்திற்குள் வழிநடத்தவிருந்தபோது கர்த்தர் அவனுக்கு வழங்கிய அறிவுறுத்தல்களையும் பார். யோசுவா ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். இந்த சட்டத்தின் புத்தகத்தை உன் வாயிலிருந்து விலக்காமல் தொடர்ந்து படி. அதில் எழுதியிருக்கிற யாவற்றையும் செய்ய கவனமாயிருக்கும்படி அதில் இரவும் பகலும் தியானமாயிரு. அப்பொழுது நீ செய்யும் எல்லாவற்றிலும் செழித்து வெற்றி பெறுவாய். இந்த வசனத்தின் கடைசி பகுதியை பார்த்தால், அப்பொழுது நீ செய்யும் எல்லாவற்றிலும் செழித்து வெற்றி பெறுவாய் என்ற அந்த கடைசி பகுதி நீ தேவனின் சிறந்ததை பெறுவாய் என்று கூறுவதற்கு சமம். நிபந்தனைகள் என்ன? அவற்றில் மூன்று உள்ளன. அவை அனைத்தும் தேவ வசனத்துடன் தொடர்புடையவை. ஒன்று, வார்த்தை உன் வாயிலிருந்து விலக்காமல். இரண்டு, நீ இரவும் பகலும் தியானமாயிரு, அதாவது எப்போதும் தியானிக்க வேண்டும். மூன்று, அதில் எழுதியிருக்கிற யாவற்றையும் செய்ய கவனமாயிரு. நான் சில சமயங்களில் அதை மூன்று எளிய சொற்சொடர்களில் சுருக்கியிருக்கிறேன். நீ தேவனுடைய சிறந்ததை விரும்பினால், நீ செய்யும் எல்லாவற்றிலும் செழித்து வெற்றி பெற விரும்பினால், நீ செய்ய வேண்டிய மூன்று காரியங்கள் இவைதான். தேவனுடைய வார்த்தையை சிந்தி, தேவனுடைய வார்த்தையை பேசு, தேவனுடைய வார்த்தையை செய். நான் சிந்தனைக்கு முதலிடம் கொடுக்கிறேன். ஏனென்றால் நீ சிந்திக்கவில்லை என்றால் நீ ஒருபோதும் முழுமையாக பேச மாட்டாய். நீ சிந்திக்கவில்லை, பேசவில்லை என்றால் நீ ஒருபோதும் முழுமையாக செயல்பட மாட்டாய். மூன்றையும் செய்வதன் விளைவு வெற்றி. தேவனின் சிறந்ததை உனக்கு கிடைக்கும். நீ சொல்லலாம், அது யோசுவாவிற்கு, அது எனக்கும் கிரியை செய்யும் என்று எப்படி தெரியும்? முதல் சங்கீதம் இதே போன்ற அறிவுறுத்தலுடன் இதே போன்ற வாக்குறுதியை கொண்டுள்ளது. தேவனுடைய வார்த்தையை தியானிப்பது அந்த நிபந்தனைகளை பூர்த்தி செய்யும் எவருக்கும் இந்த வாக்குத்தத்தம் உள்ளது. இது அனைத்தையும் உள்ளடக்கியது. யாராக இருந்தாலும் அந்த நபர் நிபந்தனைகளை பூர்த்தி செய்கிறாரா என்பதுதான் முக்கியம். நாளை இந்த அற்புதமான சங்கீதத்தை மேலும் பார்ப்போம். பிதாவே, உமது வார்த்தையை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி. அதை படிக்கவும், நெஞ்சார நேசிக்கவும், பேசவும், அதன்படி வாழவும் கற்றுக்கொள்ள விரும்புகிறேன். பரிசுத்த ஆவியானவர் உம் வார்த்தைகளை சரியான நேரத்தில் என்னிடம் கொண்டு வருவதற்கு நான் அவருக்காக திறந்திருக்க விரும்புகிறேன். எனவே ஆமேன்.